புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வடக்கு மாவட்ட செயலாளர் உ கார்த்திக் பிரபாகரன் இல்ல திருமண விழாவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்தி நினைவு பரிசு வழங்கினார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மாவட்ட கழக செயலாளர் கார்த்திக் பிரபாகரன், வீரமணி, பொட்டு ஆகியோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். திருமண விழாவிற்கு வருகை புரிந்த மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு செண்டு மேளம் முழங்க பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் அகலமா இல்ல அண்ணா, தலை.
பின்னாடி பின்னாடி கொஞ்சம் பின்னாடி.
அண்ணா, நீ ஏறு அண்ணா. அவர் யாரு அவரு?